மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆளுநரினுடைய முகத்திற்கு நேராக, நேருக்கு நேராக முகத்தை பார்த்து சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, அதை கேட்டு rn ravi ஆடி போயிருக்கிறார். ஆளுநர் மாளிகை ஆடி போயிருக்குது, அரண்டு போயிருக்குது. இதெல்லாம் எப்பன்னா நேற்று பொன்முடி அவர்களுடைய பதவியேற்பு விழாவின் பொழுது நடைபெற்ற நிகழ்வு இதெல்லாம். அதாவது முதலமைச்சர் வந்து ஒரு பூங்கொத்து கொடுக்கிறார். யாருக்கு? ஆளுநருக்கு. அந்த பூங்கொத்தை கூட வாங்க மறுக்கிறார் rn ravi. வாங்க மறுத்த உடனே நம்முடைய முதலமைச்சர் ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு, என்ன சொன்னேன் முகத்துக்கு நேரா அப்படிங்கிறதையும் நாட்டு மக்களுக்கு சொல்லும் போது ஒட்டுமொத்த ஆளுநர் மாளிகை இன்னைக்கு கிடுகிடுன்னு ஆடி போய் இருக்குது. நான் திருப்பி சொல்றேன், இது Tamil Nadu. Stalin is more dangerous than கருணாநிதினு உங்க ஹெச் ராஜா சொன்னாரு, கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். முதலமைச்சர் என்ன சொன்னார், ஆளுநர் மாளிகையில் என்ன நடந்தது, ஆதாரங்களோடு வீடியோவோடு முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, அது ரொம்ப முக்கியம். எங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு, பேராதரவு, உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் பரிந்துரை செய்யுங்கள். Tamil Kelvi ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம், அதில் உங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள் தமிழ் கேள்வியின் சொந்தமாக என்று அன்போடு வேண்டி இன்னைக்கு வீடியோவிற்குள் செல்கின்றேன். பொன்முடி விவகாரத்துல என்ன நடந்துச்சு நமக்கு தெரியும், நம்ம அதை நிறைய பேசிட்டோம். அதுக்குள்ள நான் ரொம்ப லென்த்தா போக விரும்பல. பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டியது மட்டும்தான் ஆளுநருடைய வேலை. அதை செய்ய மறுத்தால் அவர் அவமானப்படுவார், அசிங்கப்படுவார் என்று நான் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். கலாட்டாவிற்கு அளித்த பேட்டியில நான் தெளிவா சொல்லியிருந்தேன். அது அப்படியே நடந்துச்சு. உச்ச நீதிமன்றம் ஓங்கி தலையில நங்குன்னு திருப்பி கொட்டு வச்சு சொன்னதை மட்டும் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி அவருக்கு பதவியேற்பு விழா நடத்தி வையுங்கள், இல்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு எதிராக உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்ன உடனே வேற வழி இல்லாம இறுகி போன முகத்தோடு rn ravi ஆளுநர் மாளிகையில பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கான வேலைகளை தொடங்குகிறார். இப்ப இது ஒரு பக்கம் சினிமா மாதிரி நடக்குது, எல்லாம் சினிமா வரும் பாருங்க, அந்த மாதிரி நடக்குது. பேரலா டெல்லியில பரபரப்பு. டெல்லியில என்னன்னா, ஆளுநருக்காக வாதிட்ட அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்திடம் ஆளுநர் தரப்பில் ஆளுநர் பகிரங்க மன்னிப்பு கேட்டதை தெரியப்படுத்துகிறார். ஆளுநருக்கு எதிராக எந்த உத்தரவும் பிறப்பித்து விட வேண்டாம் என்று மன்றாடுகிறார். ஆடிய ஆட்டம் என்ன, என்ன ஆணவம்லாம் பேசினீங்க rn ravi அவர்களே.
தேவையா இது? உங்களுடைய வேலையை மட்டும் செஞ்சா இந்த அவமானம் தேவையா? இந்த அசிங்கம் தேவையா? தேவையில்லை. அப்ப நீங்க ஆடின ஆட்டம் தேவையில்லாத எல்லா விஷயத்திலும் தலையிட்டது, உங்களுக்கு தெரியாத விஷயங்களை பற்றியெல்லாம் பேசியது, திருவள்ளுவரை பற்றி திருக்குறளை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? வள்ளலாரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? எங்கள் ஐயா வைகுண்டரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? தாழ கிடப்பாரை தற்காப்பதுவே தர்மம் என்று சொன்ன ஐயா வைகுண்டரை நீங்கள் சனாதனவாதி என்று சொன்னீர்கள். இப்படி உங்களுக்கு தெரியாத விஷயத்திலெல்லாம் தலையிட்டு நீங்கள் தொடர்ந்து அவமானப்பட்டீர்கள், அசிங்கப்பட்டீர்கள். இப்போ உச்ச நீதிமன்றத்தில் அவமானப்பட்டீங்க. இந்த லட்சணத்துல இப்ப நேற்று பதவியேற்பு விழா, அந்த விஷயத்துக்கு வருவோம். பதவியேற்பு விழா, நம்ம பதவியேற்பு விழா ஆளுநர் மாளிகையில் நடக்குதுங்க சின்னதா. ஏன்னா ஒரு அமைச்சர் பதவி ஏற்கிறார் பொன்முடி அவர்கள். பதவியேற்பு விழான்னா ஒரு மரபு இருக்கும். ஒரு மரபுனா என்னன்னா பரஸ்பரம் பூங்கொத்து கொடுப்பார்கள் அல்லது புத்தகங்கள் கொடுப்பார்கள், பொன்னாடை அணிவிப்பார்கள், இதெல்லாம் நடக்கும். இப்ப இந்த மாதிரி என்ன செய்யறாங்க, அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர், நான் அந்த வீடியோ இருக்கு உங்களுக்கு காட்டுறேன். அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் அவர் வர்ணனையாளர் சொல்லுகிறார், அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள் ஆளுநர் rn ரவிக்கு பூங்கொத்து கொடுப்பார் அப்படின்னு சொல்றார். முதலமைச்சர் என்ன செய்யறாரு, பூங்கொத்து கொடுக்கிறார். இந்த பூங்கொத்து கொடுக்கக்கூடிய பூங்கொத்தை வாங்க மறுத்து அவருக்கு பிடிக்கல. ஏன்னா அவருக்கு பிரஸ்டீஜ் இஷ்யூ. அதாவது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் ஆளுநர் முதலமைச்சர் அப்படி நினைக்கல, ஏதோ சண்டைக்காரங்க மாதிரி பாக்குறாரு. வாங்க மறுத்து அதை அவருக்கே கொடுங்க அப்படின்னு அப்படியே திருப்பி யாருக்கு கொடுக்க விட்டாரு, நம்முடைய அமைச்சர் பொன்முடிக்கு கொடுக்க வைத்து விட்டார். சரியா? சரி, முதலமைச்சர் அமைதியா பொன்முடிக்கு கொடுத்துட்டாரு. திருப்பி அடுத்த சீன் கட், அடுத்த சீன் வர்ணனையாளர் சொல்லுகிறார், அமைச்சர் பொன்முடி அவர்கள், அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட பொன்முடி அவர்கள் ஆளுநர் rn ரவிக்கு பூங்கொத்து கொடுப்பார். கொண்டு போய் கொடுக்கிறாரு. அவர் வேண்டா வெறுப்பா வாங்குறாரு. இப்போ நடந்துச்சு ட்விஸ்ட், இங்கதான் ட்விஸ்ட். ஆளுநர் மாளிகை ஊழியர்கள் என்ன பண்றாங்க, ஒரு பெரிய பூங்கொத்தை தூக்கி கொண்டு போய் ஆளுநர் rn ravi கையில கொடுக்குறாங்க. அவர் வாங்க மறுத்து, இது எதுக்கு, என்ன என்ன அப்படிங்கிறார். இல்ல இதை நீங்க அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பக்கத்துல யாரை காட்டிட்டாங்க, அமைச்சர் பொன்முடியை காட்டி பொன்முடிக்கு நீங்க கொடுக்கணும், அதுதான் மரபுன்ட்டாங்க. ஆளுநர் யாருக்கேனும் பதவி பிரமாணம் செய்து வைத்தால் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவிப்பது மரபு, செஞ்சுதான் ஆகணும். இதை கொண்டு போய் பூங்கொத்தை கையில கொடுத்துட்டாங்க. இவர் வேண்டா வெறுப்பா வாங்கி யார் கையில கொடுப்பாரு, அமைச்சர் பொன்முடி அவர்கள் கரங்களில் கொடுப்பார். இப்ப இப்படி வேண்டா வெறுப்பா இவர் நடந்து கொண்டார் இல்லையா, வேண்டா வெறுப்பாக நடந்து கொண்டதனால் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நான் தான் பல வாட்டி சொல்றேன், நீங்க வந்து he is more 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 dangerous. நீங்க வந்து அவர் வந்து அவர் அடுக்குமொழியில் பேசுபவர் அல்ல இல்லையா, கரங்களெல்லாம் உயர்த்தி ஐயோ ஓன்னு சத்தம் போடுறவர்லாம் இல்ல. ஆனா சைலண்டா அவர் அடிக்கிற அடி ஒண்ணு ஒண்ணு இருக்குல்ல, எல்லாம் புளிச்சு புளிச்சுன்னு விழுது. இப்ப அவர் வந்து ஆளுநரை பார்த்து ஒண்ணு சொல்லியிருக்கிறார், அது என்னங்கிறத நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி ஆளுநர் மாளிகையில் பூங்கொத்து கொடுக்கும் போது நடந்த அந்த சம்பவம் இருக்குதுல்ல, அதோட சின்ன வீடியோ இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்க அதை பாருங்க. முழுமையான வீடியோவை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ட்விட்டர்ல Tamil Kelvi ட்விட்டர்ல போட்டுக்கிறேன். நீங்க தமிழ் கேள்வியுடைய ட்விட்டர் பேஜ், ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. நான் முழு வீடியோவை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ அந்த சிறு பகுதியை நீங்க பாருங்க. அதன் பிறகு முதலமைச்சர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத முதலமைச்சர் சொன்ன வீடியோ இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு பூங்கொத்து வழங்குவார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பூங்கொத்து வழங்குவார். The Honorable Governor will now present bouquet to the Honorable Minister. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு பூங்கொத்து வழங்குவார்கள்.
பாத்துட்டீங்களா? கண்கொள்ளா காட்சியா இருக்குதா? எது கொண்டு போய் கொடுத்து ஏன் அவ்வளவு ஆணவம், அவ்வளவு கோபம், அவ்வளவு வன்மம், எல்லாவற்றிலும் தோல்வி யாருக்கு? ஆளுநர் rn ரவிக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்ததுலேருந்து, தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவர் அந்த பேஜ் இந்த பேஜ், அவர் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, அவர் பாருங்க அப்படி அப்படியே ஆட்டி வைத்து விடுவார், ஐயோ போச்சு தமிழ்நாடெல்லாம் இனிமேல் என்ன ஆக போதோ, அவர் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படின்னு ஒரு படத்தை சொல்லுவாங்க. நான் யாருன்னு ஏன்டா கேட்கறத விட வேற யார்ட்டையா போய் கேளு அப்படின்னு ஒரு படத்துல சொல்லுவாங்க. அச்சோ அவரா ரொம்ப பயங்கரமானவராச்சே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி rn ரவியை பத்தி வேற யார்ட்டையா போய் கேட்டு பாருங்கன்னா மீடியாவில உட்கார்ந்து RSS ஆதரவாளர்கள், பாஜக ஆதரவாளர்கள் கருத்துக்களை தெரிவித்தார்கள். ஆனா வந்ததோ நடக்கிறதோ வேற. அவர் வாங்குவாங்கன்னு வாங்கிட்டு இருக்காரு இங்க தமிழ்நாட்டுல. தொடர்ச்சி அந்த கோபம் அவருக்கு. நீங்க தொடர்ச்சி அவர் வந்து வாசிக்க மறுக்கிறார் சில வார்த்தைகளை. மற்ற அவர் எடப்பாடி பழனிசாமியா இருப்பார் நினைச்சிருப்பார் ஸ்டாலினை. எது அண்ணா பேரை சொல்ல மறுக்கிறார், அம்பேத்கர் பேரை, காமராஜர் பேரெல்லாம் சட்டமன்றத்துல உச்சரிக்க மறுக்கிறார். முதலமைச்சர் அழகாக ஒரு திருத்த தீர்மானம் கொண்டு வந்து இந்த ஆளுநர் பேசியது எதுவுமே ரெக்கார்ட்ல இல்லைன்ட்டார். எதுவுமே இங்க பதிவு பண்ண முடியாது, எதுவுமே பதிவு பண்ண முடியாது. நான் என்ன எழுதி கொடுத்தோம், நான் மீன்ஸ் ஸ்டாலின் அல்ல, அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்ன எழுதி கொடுத்திருக்கிறதோ அதில் இருப்பதை வாசியுங்கள். அடிச்சாரா? போச்சு. அடுத்த வாட்டி வந்தாரு, இது வாசிச்சாதான்டா பிரச்சனை, நான் வாசிக்கவே இல்லை, உட்கார்ந்துக்கிறேன் உட்காந்துக்கிட்டாரு. உட்காந்துக்கிட்டு அப்ப நம்ம சபாநாயகர் அப்பாவு அவர்கள், அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க இதெல்லாம் இங்க வக்கனையா பேசுறீங்களா, போய் ஏதாவது நிதியை கிதியா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ல எந்திரிச்சு அன்னைக்கு வேகமா வெளிநடப்பு. இந்திய அரசியல் வரலாற்றில் சட்டப்பேரவையிலிருந்து ஆளுநர் ஒருவர் கோபத்தோடு வெளிநடப்பு செய்வதெல்லாம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் சாத்தியம். தமிழ்நாடு திரும்பி சொல்றோம், உங்க சேட்டெல்லாம் வேற எங்கேயா வச்சுக்கோங்க அப்படின்னு. இப்ப ரைட், இப்போ இதெல்லாம் இருக்கா, இப்ப டென்ஷன் ஆயிட்டாரு சிஎம். சிஎம் வந்து ஆளுநரை பார்த்து ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாரு? எல்லாம் இருக்கட்டும், நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு கிளம்பிட்டு இருக்கிறேன், இங்க நடைபெற்ற நிகழ்வுகள்லாம் மைண்ட்ல இருக்கும்ல அவருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையை நான் ஆளுநர் மாளிகையில் இருந்து தொடங்கி விட்டேன்கிறாரு. எப்படி இருக்கும் ஆளுநருக்கு? யார்கிட்ட சொல்றாரு? ஆளுநர்கிட்டே சொல்றாரு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையை, பிரச்சாரத்தை, இப்ப எல்லாரும் பிரச்சாரத்தை திருச்சியிலிருந்து தொடங்கினார்கள், மதுரையிலிருந்து தொடங்கினார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஆளுநர் மாளிகைக்குள்ள போயிட்டு ஆளுநரை பார்த்துட்டு பிரச்சாரத்தை இங்க தான் தொடங்குற, அப்படின்னா ஆளுநருக்கு எப்படி இருக்கும் பாருங்க. நான் பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன்னு சொன்னேன், என் கிரகம் இங்க வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டு போறீங்களா நீங்க அப்படின்னு இன்றைக்கு வந்து அதை வந்து முதலமைச்சரே சொல்றாரு. நீங்க முதலமைச்சர் சொன்ன வீடியோ இருக்குது, நீங்க அதையும் பாருங்க, அற்புதமான காட்சி, நீங்க அதை பாருங்க. அதன் பிறகு இன்னொரு மிக முக்கியமான ஒரு செய்தி இருக்குது, அதுவும் நான் பேசுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் என்ன ரீசன் அப்படிங்கிறதையும் ஒரு முக்கியமான வேட்பாளரை பத்தி பேச வேண்டியிருக்குது, அதெல்லாம் நம்ம பேசுவோம். நீங்க முதல்ல முதலமைச்சர் பேசியதை கேளுங்கள்.
இன்றைக்கு 3:30 மணிக்கு அழைப்பு வந்துச்சு. அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாங்கள் நேரடியாக சென்று ராஜ்பவனில் போய் பதவி பிரமாணத்தை எடுத்துட்டு ஒரு மரியாதைக்கு ஆளுநர்கிட்ட பொக்கே ஒன்று கொடுத்துட்டு புறப்புறப்ப சொன்னேன், இன்னைக்கு தான் நான் தேர்தல் வேலையை தொடங்குறேன், தேர்தல் பிரச்சாரத்துக்கு முதல் முதலாக ராஜ்பவன்ல இருந்து தொடங்குறேன்னு சொன்னேன். அவர் ஒன்று சொன்னார், பெஸ்ட் ஆஃப் லக் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். ராஜ்பவன்ல இருந்து தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணம் குடியரசுத் தலைவர் மாளிகை வரைக்கும் போக போகுது என்பதற்கு இது ஒரு அடையாளம்.
கேட்டீங்களா? இது என்ன சொல்லியிருக்கிறாரு இவர் சொன்ன உடனே அவரு பெஸ்ட் ஆஃப் லக், யாரு ஆளுநர் RN Ravi best of luck. எனக்கு அந்த நீங்க சும்மா கண்ணை மூடி அந்த சீனை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஆளுநர் மாளிகைக்குள்ள போய், அதாவது இந்த சிங்கத்தின் குகைக்குள் சென்று சிங்கத்தையே சந்திப்பதுமாங்கல்ல, அவன் ஊர்ல போய் அவனை சம்பவம் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் மாளிகைக்குள்ள போய் அவரே நொந்து நூலாய் இருக்காரு. ஏன் பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு கோர்ட்டு நங்குன்னு மண்டையில கொட்டி இருக்குது, வேற வழி இல்ல. தமிழ்நாட்டுல அவ்வளவு பேரும் ராஜினாமா பண்றியா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். எனக்கு நானே நொந்து நூலாய் போய் இருக்கேன், இவர் வேற வந்து நான் பிரச்சாரத்தை இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனசை காயப்படுத்திட்டீங்க சார். முதலமைச்சர் அவர்களே, நீங்க ஆளுநர் rn ravi மனதை காயப்படுத்தி விட்டீர்கள். பாவம் இல்லையா, அவர் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். எனக்கு உண்மையிலே நான் அந்த காட்சியை கற்பனை பண்ணி பார்த்து பார்த்து எனக்கு ஒரே சிரிப்பு. ஐயோ ஐயோ, இப்ப இதான் இப்படித்தான் இருக்குது. நான் என்ன சொல்றேன்னா, வந்த வேலையை ஒழுங்கா பார்த்தா இந்த வம்பு தும்புலாம் வருமா இல்லையா? அவர் எல்லாரையும் மதிக்கக்கூடியவர், கண்ணியமானவர் இல்லையா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். நீங்க வந்த வேலையை ஒழுங்கா பார்க்கல. ஏன்னா உங்களுக்கு பொன்முடி மீது காண்டு கோபம். பொன்முடி அவர்கள் வந்து திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர், பெரியாரின் கொள்கைகளை தீவிரமாக ஏற்றுக்கொண்டவர். உங்களுக்கு கடும் ஃபைட், டஃப் ஃபைட் கொடுக்குறாரு. ஏன்னா அவர் உயர்கல்வித்துறை அமைச்சர், நீங்க பல்கலைக்கழகங்களின் வேந்தர், அவர் இணைவேந்தர். அவர் உங்களை நேருக்கு நேரா வச்சுக்கிட்டு மேடையில வச்சுக்கிட்டே உங்களை வந்து லெஃப்ட் ரைட் வாங்கினாரு பல இடங்கள்ல. யாரு? அமைச்சர் பொன்முடி அவர்கள். இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்த கோபம், நீங்க பர்சனலா எடுத்துக்கிட்டீங்க. பர்சனலா எடுத்துக்கிட்டு இதெல்லாமே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை நீங்க வந்து செயல்பட விடாமல் தடுக்கின்ற பொழுது வரக்கூடிய சிக்கல்கள். இப்ப என்னன்னா, முதலமைச்சர் ஒண்ணு சொன்னார் பாருங்க, ஆளுநர் மாளிகையிலிருந்து புறப்பட்ட இந்த பிரச்சார பயணம் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நிறைவடையும், வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறதான் அதனுடைய அர்த்தம். இல்ல அந்த அளவிற்கு இன்றைக்கு வந்து ஒரு சூழல். இதுல இப்ப வேட்பாளர்கள் அதுக்கு வருவோம். வேட்பாளர்களை வந்து அறிவித்திருக்கிறார்கள், பட்டியல் வெளியாகி இருக்கிறது. இந்த வேட்பாளர் பட்டியல்ல பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. பாஜகவினுடைய வேட்பாளர்களை ஒரு வேட்பாளர் நமக்கு தெரியாது, அவரு அது உள்ளபடியே அவர் மீது எதுவும் குற்றம் இருந்துச்சா இல்ல வந்து மிகைப்படுத்தி அவரை குற்றவாளியாக்க முயற்சித்தார்களான்னு. ஏன்னா பாஜகவாகவே இருந்தாலும் நாம வந்து கொள்கை அடிப்படையில், சித்தாந்த அடிப்படையில் ரொம்ப ஸ்ட்ராங்கா விமர்சிக்கணும். தனி மனிதர்களை பற்றி பேசுகின்ற பொழுது அவர்கள் ஒருவேளை தவறு இழைக்காமல் இருந்திருந்தால் இழைக்காத தவறுக்கு அவர்கள் மீது என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம குற்றத்தை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அந்த டிஸ்கிளைமரோட சொல்றேன். இந்த வேட்பாளர் பொன் பாலகணபதி அப்படிங்கிற ஒரு வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க. அந்த பொன் பாலகணபதியின் மீது ஒரு சர்ச்சை இருக்கிறது, குற்றச்சாட்டு இருக்குது. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சசிகலா புஷ்பா பாஜகவில் இருக்கிறார், அவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அஇஅதிமுக சார்பில். அவரிடம் இவர் வந்து கண்ணியக்குறைவாக நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகியது. அந்த வீடியோவின் அடிப்படையில் தேசிய மகளிர் ஆணையம் எல்லாம் விசாரணை நடத்தியது. சரியா? நீங்க சும்மா அந்த கிளிப்பிங் மட்டும் நான் பேசிட்டு இருக்கிறேன், நீங்க ஒரு இமேஜ் மட்டும் ஸ்கிரீன்ல வரும். இந்த வீடியோவெல்லாம் போட்டு வைரலாச்சு. இப்ப இது சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இப்ப இவர் மீது ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு, ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்குது. நீங்க அவரை வேட்பாளராக களமிறக்கி இருக்கிறீர்கள். அந்த குற்றச்சாட்டு உண்மையா, அவர் குற்றம் இழைத்தாரா இல்லையாங்கிறத நீதிமன்றமோ அல்லது தேசிய மகளிர் ஆணையமோ விசாரித்து சொல்லணும். ரைட்டா? அது நீங்க சொல்லுவீங்களா சொல்லலையா தெரியல. ஆனா ஒரு விமர்சனமும் ஒரு குற்றச்சாட்டும் அவர் மீது இருந்துச்சு, அந்த நபரின் மீது. நீங்க நேற்று 2 நாளா சமூக வலைதளங்கள்ல அதை பற்றி பேசுபொருள் ஆயிட்டு இருக்குது. பாஜக அதுக்கு ஏதாவது பதில் சொல்லிச்சா? ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணிச்சா? இல்ல. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் கொங்கு மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட ஒருவர், அவர் ஆணவ படுகொலைகளை ஆதரித்து கடுமையாக பேசுகிறார். அந்த காணொலிகள் வைரலாகின்றன. அந்த காணொலிகள் வைரலான உடனே அந்த வேட்பாளரை மாற்ற வேண்டும் என்று குரல் கொடுப்பது யார்? யார் குரல் கொடுத்திருக்கணும் நியாயமா? பாஜகவும் அதிமுகவும் குரல் கொடுத்திருக்கணும். நீங்க நல்லா கவனிங்க, இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடங்க. கொங்கு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளர் ஆணவ படுகொலைகளை ஆதரித்து பேசினார், அவரை மாற்ற வேண்டும் திமுக என்று அதிமுக குரல் கொடுத்திருக்க வேண்டும். குரல் கொடுக்கவில்லை. ஏன்? குரல் கொடுத்தால் ஒரு சமூகத்தினுடைய ஓட்டு கிடைக்காதுங்கிற பயம், பீதி, அச்சம். பாஜக பேசியிருக்கணும், பேசாது. ஏன்? கொங்கு மண்டலத்தில் ஒரு சமூகத்திற்கு எதிரானவர்களாக பாஜக அறியப்பட்டு விட்டார்கள் என்ற அச்சம், பயம். ஆனா யார் குரல் கொடுத்தார்கள்? திராவிட இயக்கவாதிகள், பகுத்தறிவாதிகள், சமூக நீதி பேசுபவர்கள், இடதுசாரி சிந்தனை கொண்டவர்கள், பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரிய சிந்தனை கொண்டவர்கள், திமுகவிற்குள் இருப்பவர்களே திமுகவிற்குள் இருந்து கொண்டு இதற்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். அதுதான் சமூக நீதி, அதுதான் சமூக நீதி. அப்ப திமுக தலைமையும் கொங்கு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைமையும் கூடி பேசி அந்த வேட்பாளர் மாற்றப்படுகிறார். இதில் ஒட்டுமொத்த திமுக கூட்டணியையும் நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். கொங்கு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைவர் திரு ஈஸ்வரன் அவர்கள், அதே மாதிரி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் உள்ளிட்டவர்கள் இன்றைக்கு வேட்பாளர்களை மாற்றுகிறார்கள். நீங்க இதை பத்தி ஏதாவது கண்டுகிட்டீங்களா பாஜக? இல்ல. அப்போ எதிரணியில் நடைபெற்ற குற்றச்சாட்டையே நீங்க கண்டுக்கல என்று சொல்லின்ற பொழுது உங்கள் அணியில் ஒரு வேட்பாளர் மீது ஒரு சர்ச்சை வருகிறது. ஏன் நான் இதை குறிப்பிடுறேன்னா, திமுகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் அல்லது மற்ற அணிகளுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை சொல்றேன். திமுக அணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிகள், அது விசிகாவா இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், சுட்டி காட்டுவதற்கு எந்த குறையும் இல்லை என்பதல்ல என்னுடைய வாதம். எப்பொழுதுமே எந்த கட்சியாக இருந்தாலும் சுட்டி காட்டுவதற்கு ஏதேனும் குறைகள் போதாமைகள் இருக்கும். ஆனால் சுட்டி காட்டப்படும் குறைகளையும் போதாமைகளையும் சரி செய்து கொள்வதில் திமுகவும் இடதுசாரி அமைப்புகளும் இன்ன பிற இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும் காங்கிரஸ் பேரியக்கமும் சுட்டிக்காட்டப்படும் குறைகளை சரி செய்து கொள்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள், ஆயத்தமாக இருக்கிறார்கள், செவி கொடுக்கிறார்கள் விமர்சனங்களுக்கு. பாஜக நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு வேட்பாளர் மீது குற்றச்சாட்டு வருகிறது, அதற்கான வீடியோ ஆதாரங்கள் வெளியாகின்றன, அந்த வேட்பாளர் மாற்றப்பட்டு விட்டார். அவர் எம்பி இல்ல, வேட்பாளராக இருக்கின்ற பொழுதே மாற்றப்படுகிறார். ஆனால் பிரிஜ் பூஷன் சிங், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர், மல்யுத்த வீராங்கனைகள் கத்தினார்கள், கதறினார்கள், போராடினார்கள். இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சித்தார் என்று இந்த நிமிடம் வரை பிரிஜ்பூஷன் சிங் மீது எந்த நடவடிக்கையும் பாஜக எடுக்கவில்லை. இதுதான் பாஜகவிற்கும் மற்ற இங்க இருக்கக்கூடிய திமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்பதற்காக இதை சுட்டிக்காட்டுகிறேன். இதெல்லாம் புரிந்து கொண்டு அந்த மீட்டிங்ல திருச்சியில் நேற்று நடைபெற்ற அந்த மாபெரும், அது பொதுக்கூட்டமா மாநாடான்னு தெரியல, அவ்வளவு பெரிய கூட்டம். அதில் நம்முடைய முதலமைச்சர் ஒரு கேள்வி எழுப்புகிறார். கடைசி வரைக்கும் கேட்கிறோமே, நானும் அதை தொடர்ச்சியா கேட்கிறேன். முரசொலியினுடைய கட்டுரைகளில் நான் அதை தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். முரசொலியில ஒரு தொடர் எழுதி வந்தேன். 10 கட்டுரைகள் நிறைவாகி இருக்கின்றன. அந்த தொடரில் நான் தெளிவாக கேட்ட கேள்வி தொடர்ச்சியாக தமிழ் கேள்வியில் நான் எழுப்பி வந்து கொண்டிருக்கக்கூடிய கேள்வி. நேற்று முதலமைச்சர் அந்த கேள்வி ரொம்ப ஸ்ட்ராங்கா திருச்சியில எழுப்புகிறார். 10 ஆண்டுகளில் நீங்கள் செய்தது என்ன, அதை சொல்லுங்கள் என்று சொன்னால் இந்த நிமிடம் வரை சொல்ல மறுப்பது ஏன்? பிரதமர் அவர்களே, 10 ஆண்டில் நீங்கள் தந்த திட்டங்கள் என்ன, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு நீங்கள் தந்த திட்டங்கள் என்ன என்ற கேள்விக்கு இந்த நிமிடம் வரை பிரதமரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை, இல்லையா? அப்ப எந்த திட்டங்களும் இல்லை. மாறாக மீண்டும் மீண்டும் போலியான ஒரு மதவாதத்தை, போலியான ஒரு பிம்பத்தை கட்டியெழுப்பி வாக்குகளை கேட்பதற்கு உங்களை தேடி வருவார்கள். பாஜகவினரை நிறுத்தி வைத்து கேள்வி கேளுங்கள், தமிழ்நாட்டிற்கு நீங்கள் தந்த திட்டம் என்னன்னு. எதையா வாயில புரியாத சமஸ்கிருத பேரா சொல்லுவாங்க, ஏமாந்துடாதீங்க.
கண்ணுக்கு முன்னாடி நான் வந்து அந்த திட்டத்தால் பலன் அடைந்திருக்கணும். நீங்க ஒவ்வொருவரும் பார்க்கிற ஒவ்வொருவரும் கேளுங்க. அப்படி திமுகவுடைய திட்டங்களால் நீங்கள் ஒவ்வொருவரும் பலன் பெற்றிருக்கிறீர்கள். நான் ஏற்கனவே பல முறை அடிக்கிட்டேன், அதனால இந்த வீடியோல அடுக்க விரும்பல. அடுக்கணும்னா நான் எவ்வளவு நேரம் வேணாலும் அடுக்குவேன். நேரடியாக கேளுங்கள், நாங்கள் பலன் பெற்ற திட்டங்கள் அல்லது உங்கள் ஊர் பலன் பெற்ற திட்டங்கள் நீங்க கேளுங்களேன். அப்படி பார்க்க கூடாது ஜி, நம்ம தேசம் என்று அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிப்பாங்க. அந்த கதையே விடக்கூடாது. எனக்கு என்ன பலன், என் ஊருக்கு என்ன பலன், தமிழ்நாட்டிற்கு என்ன பலன், ஏதேனும் நடைபெற்றதா? இல்ல இல்ல. அப்புறம் எங்களை பிச்சைக்காரங்க என்று சொல்லிவிட்டு எங்களிடம் ஏன் வாக்கு பிச்சை கேட்க வருகிறீர்கள் என்று நீங்கள் நிச்சயமாக கேட்கணும். ஒரு 4 பேராவது Tamil Kelvi பார்க்கிற 4 பேராவது பாஜக வாக்கு கேட்டு வரும் பாஜகவினரை பார்த்து கேட்டு முடிஞ்சா நீங்க அதை வீடியோ எடுத்து தமிழ் கேள்வியில நீங்க கமெண்ட்ஸ்லயோ அல்லது எனக்கோ நீங்க அனுப்புனீங்கன்னா நான் இன்னும் ஹாப்பி ஆயிடுவேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு, நீங்க இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நம்முடைய முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் இடையில் நடைபெற்ற அந்த உரையாடலை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.